ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருமே வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு ஆகிய மூன்று தினங்களில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி இறைவனை வழிபடுதல் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் என்னதான் செய்வார்கள், இதன் சிறப்பு என்ன, இதை எப்படி வழிபட வேண்டும், எத்தனை நாட்கள் வழிபட வேண்டும் என்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலில் பிரம்ம முகூர்த்தம் என பெயர் வர காரணம் என்ன? இரவில் உறங்கும் உயிர்கள் அனைத்தும் அடுத்த நாள் காலை எழுவது என்பது மறுபிறவிதானே. எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி படைத்தல் என்று பெரியோர்கள் கூறுவார்கள். இந்த தொழிலை செய்பவர் பிரம்மா. எனவே இவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கின்றார்கள் நம் முன்னோர்கள். மேலும் அதிகாலையில் சூரிய வெப்பம் கிடையாது, சந்திரனுடைய வெப்பத்திற்ப குளுமையும் கிடையாது. இவை இரண்டுக்கும் மத்தியில் நிலவுதான் பிரம்ம முகூர்த்தம். உங்கள் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த, நினைத்த காரியங்களை நிறைவேற்ற லட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு தோஷங்களும் கிடையாது. அந்த நேரம் எப்போதுமே சுப வேலைகள் தான் நடக்கும். இந்த நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலையை செய்ய துவங்கினால் அன்று நாள் முழுவதுமே வெற்றிதான். பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம் என்பது ஐதீகம். கோடீஸ்வரர்களை உருவாக்கிய நேரமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்கள், சிவபார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வானமண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகம். இந்த நேரத்தில் கண்டிப்பாக தூங்கவே கூடாது. தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பணிகளை செய்ய வேண்டும். இந்த வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை தரும். உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஊட்டம் தருகின்றன. அதிகாலை எழுவதால் உடல் சுறுசுறுப்படையும், ஆரோக்கியமாக இருக்கும். சத்தம் இல்லாமலும் பரபரப்பு இல்லாமலும் காரியங்கள் சிறப்பாக முடிகின்றன. பிரம்ம முகூர்த்தத்திற்கான சிறந்த நேரம் காலை மூணு முதல் ஐந்து முப்பது மணி வரை. இந்த மணிக்குள் கண் விழித்து குளித்துவிட்டு தியானம் அல்லது இறை வழிபாட்டை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் செய்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இதன் பலன் கிடைத்தே தீரும் என்பது எங்களின் அனுபவம். மேலும் ஆறு மணிக்குள் எழுந்தால்தான் மெலட்டோனின் என்கின்ற ஹார்மோன் சுரக்கும். இது ஆறு மணிக்கு பிறகு சுரக்காது. இந்த ஹார்மோன் சுரப்பினால் நம்மளை நாள் முழுவதுமே உற்சாகமாகவும் நேர்மறை எண்ணங்களையும் புத்துணர்ச்சிகளையும் இந்த ஹார்மோன் தருகின்றன. நன்றி.